ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்தி வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவர் மாத்திரமே மகிமையடைவீராக. செய்தியை கேட்கிற ஒருவரையும் நீர் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு: ஆவியின் கனிகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அன்பான தேவ பிள்ளையே, அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற சத்தியம் என்னவென்றால், ஆவியின் கனிகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவியின் கனிகளிலே நாம் நடப்போமானால், ஆவியின் கனிகளை நம்முடைய வாழ்க்கையில் காண்பிப்போமேயானால், ஆவியின் கனிகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். கலாத்தியர் ஐந்து பதினெட்டு, ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமா என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கைகள் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களிலே, அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமானபோது உன்னை அழைப்பிப்பேன் என்றான். இந்த பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்து கூறினதைப் போல பேலிக்ஸ் என்பவன் தன்னுடைய மனைவியாகிய யூத ஸ்திரியை அழைத்து கொண்டு வந்து அவனுடைய சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த போது இயேசு கிறிஸ்து கூறினார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி அதே போல யோவான் ஸ்நானகனும் கூறினார், விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்திற்கு உங்களை தப்பித்து கொள்ள வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்று யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்ததைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினார் இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொன்னார். அப்படியாக பார்க்கும் பொழுது பேலிக்ஸ் கேட்கிறான், இயேசு கிறிஸ்துவை பற்றியும் விசுவாசத்தை பற்றியும் சொல்லச் சொன்னான் என்று அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கிலே கூறப்படுகிறது. அப்படி அவன் பவுல் பிரசங்கித்த போது அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாயத்தீர்ப்பையும் குறித்து பேசினான் என்று சொல்லப்படுகிறது. அவன் நீதியை குறித்தும் இச்சையடக்கத்தை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் பேசிய போது பேலிக்ஸ் பயமடைந்தான் என்று சொல்ல வேதம் பார்க்கிறது. இங்கு மெய்யாகவே உண்மையாகவே யதார்த்தமாய் நாம் காண்போமேயானால் பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல்தான் பேலிக்ஸுக்கு பயப்பட வேண்டும். ஏனென்றால் அவன் ஒரு நியாயாதிபதியாக, நீதிபதியாக, தேசாதிபதியாக, தேசத்தின் அதிபதியாக அமர்ந்து கொண்டு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஆனால் இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சாதாரணமான மனிதனாக, ஒரு ஊழியக்காரனாக அங்கு நின்று கொண்டு தனக்கு நியாயத்திற்காக நின்று கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இங்கு வேதம் சொல்கிறது, அவன் நீதியை குறித்து பேசின போது அவனுக்கு பயம் உண்டாயிற்று என்று சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவினிடத்தில் சொல்லும்போது, மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்று சொல்கிற வசனத்தை இங்கு நினைவு கூறுகிறோம். அப்படியாக பேலிக்ஸ் பயமடைந்ததை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய நடவடிக்கைகள் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், விசுவாசத்தை குறித்தும் மனம் திரும்புதலை குறித்தும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் பிரசங்கித்து வந்தேன் என்று அவர் சொல்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம் அங்கே சொல்லப்படுகிறது, பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்படுகிறது. சுவிசேஷங்களிலேயே முதலாவது அறிவிக்க வேண்டிய பகுதி பாவத்தை குறித்து. அங்கு யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக விசுவாசியாதவர்களுக்கு பாவத்தை குறித்தும், நான் பிதாவினிடத்தில் போகிறபடியினால் உங்களுக்கு நீதியை குறித்தும் உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்படுகிற போகிறபடினாலே அவனுக்கு நியாய தீர்ப்பை குறித்தும் பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார் என்ற வார்த்தையின்படி விசுவாசியாத புதிய ஆத்துமாக்களுக்கு பாவத்தை குறித்து பேச வேண்டியது, சாபத்தை குறித்து பேச வேண்டியது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், குற்றலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் கொடுக்கிறீர்கள், இவைகளையும் கொடுக்க வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஆறிலே பார்க்கும்போது தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று பேதுரு நான்கு ஏழிலே ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஊழியரே, தேவ தாசர்களே, நாம் உலகத்திலே இருக்கும் பொழுது ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் நாம் கண்டித்து உணர்த்துவது அவசியமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு அநேக வாலிபர்களும் வாலிப சகோதரிகளும் தேவனுக்கு பிரிய